ம் சிவா சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குது.
பார்க்க நல்லா தான் இருக்கு.
வாவ், சூப்பராக இருக்குது.
ம் செம்ம டேஸ்டாக இருக்குது.
வீடியோ இருக்கிறதுக்காக தான் பண்ணலாம்.
ஆமாம்.
டெய்லியுமே பண்ண மாதிரி தான் சூப்பராக இருக்குது.
ம் ம் இந்த வீடியோ இதுக்கோசரமே தான் இதெல்லாம் பண்ணுறாங்க.
டெய்லி பண்ணா. ஆமாம்
சும்மா இதெல்லாம் பண்ணாங்க நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோக்கோசரமே தான் பண்ணுறாங்க.
உங்கள் வீட்டில் இப்படியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இப்படி தானா, இல்லை நான் வீ வீடியோக்கோசரமே பண்ணுவாங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.
பாய் பாய்.
ம்
மாப்பிள்ள சீக்கிரமா
இல்லை, எங்கே போகிறீங்க?
மீன் பிடிக்கிறதுக்கு தான்.
வாங்க மக்களை, இன்றைக்கி மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றோம். எப்படின்னு பார்க்கலாம் எங்கே போகிறோன்ட்டு.
ஓகே,
அம்மா அம்மா
அப்போதான் வந்தேன். எங்க டாடி பின்னாடி போய் அப்படியே உழுவு போறது பார்க்கறது பாருங்க மக்களே. எங்க டாடி இப்போ உழுவு போறது பார்க்குறேன்.
கொக்கு ஒன்று மாட்டிச்சு மக்களே.
மாட்டிக்கிச்சு.
போய் பார்க்குதா?
இது நாருன்னு சொல்லுவாங்க. புழு குத்துறோம்.
தம்மு டென் வந்துச்சு டாடி. டாடி டென் வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன்.
வந்தா என்னப்பா? ஏ கம்மு இரு.
இப்போ பாருங்க, காமிங்க, கிட்ட வாங்க.
இது அங்கே தாண்டி போகிற இடம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஐயோ, இங்கேருந்தே பார்க்கலாம். போடி இங்கேருந்தே. டாடி வர முடியலனால
அங்கேருந்தே பாரு.
இல்லை வேகமா புடிச்சிட்டா இருக்கிறியா, இல்லை புடிக்காம சீன் காட்டிட்டு இருக்கிறியா? மாட்டிக்கிச்சா?
இந்த ஓடி போச்சு.
ஓடி போய் சாப்பிட்டு எல்லாமே வா.
வெயிட், சத்தம் போடாத.
மீன்களா இங்கே வந்தீங்கன்னா சாக்லேட் தரேன்.
சத்தம் போடாதங்கிற.
மீன்களா இங்கே வந்தீங்கன்னா புழு தரேன்.
சத்தம் போடாத.
மாட்டிக்கிச்சுடா, ஒன்று மாட்டிக்கிச்சு.
ஃபஸ்ட்டு மீன் தின்னுட்டு போயிடுச்சு. எடுக்கிறியா?
ஆ மாட்டிக்கிச்சே ஒரு மீன். பாருங்க
வாவ், அழகா இருக்குல்ல அந்த மீன். பாருங்க மக்களே, டக்குன்னு மாட்டிக்கிச்சு நம்ம வந்ததையும்.
மக்களே, பாருங்க.
சூப்பர் மக்களே.
இங்கே ஃபஸ்ட்டு தான் அந்த இடத்துல நிறுத்துன மக்களே, ஒரு இடத்துல அங்கே மீனே மாட்டல மக்களே. ஆனால் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுச்சு. ஆனால் இங்கே தான் மக்களே.
இதான் மக்களே மீன் மாட்டி இருக்குது. நல்லது மக்களே.
அன்னைக்கு ஒரு நாள் வந்த மக்களே, அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த மீன் எங்க?
எங்க போட்டு போட்டு வை அங்க தண்ணி பிடிச்சி தராடி.
அட வாங்க மக்களை, இன்றைக்கி மீன் கழுவு வந்துட்டோம். மீனை பிடிச்சி வந்தாச்சு. இப்போ மீன் கழுவுறோம். இப்போ மீன் கழுவிட்டு எப்படி க்ளீன் பண்ணுறது பாருங்கள். மீன் கொட்டி வச்சு பாருங்கள், க்ளீன் பண்ணுறோம். சர் சர்ன்னு ஒரு கத்தி எடுத்தாச்சு. சர் சர்ன்னு வந்து செதில்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு கடகடன்னு செதில் எடுத்தாச்சு. கட் பண்ணிட்டு ம் பாருங்கள் மக்களே, செதில் எடுத்துகிட்டு ரெண்டாக இருக்கிறோம். உள்ள இருக்கிற குடலில் வெளியே எடுக்கணும். ம் பாருங்கள். ம் இப்போ குடலை சுத்தம் பண்ணி மீனை க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் மக்களை, இலையை எடுத்து அது மேலே மீனை நம்ம சா பரட்டி வைக்கிறோம். ம் மிளகுப்பொடியில் பரட்டி வச்சாச்சு. கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் மக்களே, ஃபிஷ் சாயந்தரம் மழை மழைக்கு சாயந்தரம் வந்துட்டு தடவி தடவி வச்சாச்சு. இப்போ பாருங்கள் மக்களே, எண்ணெயில் போட போகிறோம். கடாயில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெயில் போடுறோம். நல்லா கொதிக்குது, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டுக்கு மூணு மூணு மீன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் மக்களே, எண்ணெயில் போட்டு பொரியுது. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பார்க்கணும். பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம பொரிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து அந்த இலையில போட்டுக்கலாம். ஆ மக்களே, எடுத்து போட்டாச்சு. இன்றைக்கி குழந்தைங்கள கூப்பிட்டு சாப்பிட வச்சு பார்ப்போம், அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம், சிவா சாப்பிடலாம். பார்க்க நல்லா தான் இருக்கு. ம்
வாவ், சூப்பரா இருக்குது.
ம் செம்ம டேஸ்டாக இருக்குது.
வீடியோ இருக்கிறதுக்காக தான் பண்ணலாம்.
ஆமாம்.
டெய்லியுமே பண்ண மாதிரி தான் சூப்பராக இருக்குது.
ம் ம் இந்த வீடியோ இருக்கோசரமே ஏதாவது இதெல்லாம் பண்ணுறாங்க.
டெய்லி பண்ணா. ஆமாம்
சும்மா ஏதாவது பண்ணாங்க நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோக்கோசரமே ஏதாவது பண்ணுறாங்க.
உங்க வீட்டுல இப்படியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இப்படி தானா, இல்லை நான் வீ வீடியோக்கோசரமே பண்ணுவாங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.
பாய் பாய்.